பல்வேறு பெரிய பெரிய தலைவர்கள், ப. சிதம்பரமா இருக்கட்டும், தங்கபாலு அவர்களா இருக்கட்டும், டாக்டர் செல்லகுமார் அவர்களா இருக்கட்டும், இப்போ பிரசன்ட்ல இருக்க எம்எல்ஏ ஹசன் மௌலானா அவர்களா இருக்கட்டும், முன்னாள் தலைவர் லெனின் பிரசாத் அவர்களா இருக்கட்டும், பல பேர் இருந்த பதவி இப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதை எப்படி எடுத்துக்கிறீங்க?
எனக்கு இந்த பதவி ஒரு மிகப்பெரிய ஹானராக பார்க்குறேன். இதை ஒரு மிகப்பெரிய பாக்கியமாகவும் மிகப்பெரிய பொறுப்பாகவும் பார்க்குறேன். இது எனக்கு ஒரு மிகப்பெரிய கடமை.
சார், இப்போ வந்து நீங்க வந்து ஒரு யங் லீடரா வந்து போர்ட்ரே ஆகுறீங்க. நியர்லி ஒரு உங்களோட 30ஸ்ல இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஜஸ்ட் பிலோ 30ங்க.
Below 30, okay. So below 30ல ஒரு பெரிய பொறுப்புக்கு வந்திருக்கீங்க. பட் பல வருஷமா இந்த கட்சியோட டிராவல் பண்றீங்க. ஃபேமிலி இதுக்கு அக்செப்ட் பண்ணாங்களா? உங்களோட ஃபேமிலி?
நான் ஒரு ஐடி கம்பெனியில் ஒரு கார்பரேட் கம்பெனியில் இருந்திருந்தா நான் ஒரு ரொம்ப பேசிக்கான லைஃப், ரொம்ப ஈஸியான லைஃபை வாழ்ந்துட்டு இருக்கலாம். அவங்க கூட டெய்லி ஈவினிங் டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கும். சாட்டர்டே சண்டே ஈவினிங் ஒழுங்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கும்.
என் ஒய்ஃபை பத்தி பேசும்போது ஒரு பிளஷ் வருதே சார் உங்க ஃபேஸ்ல.
எல்லாத்துக்குமே இருக்கணும் இல்லைங்களா?
ஆக்சுவலா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஒரு ஸ்டைல் ஆஃப் பாலிடிக்ஸ் இருக்கும். வேரியஸ் லீடர்ஸ் ஒரு ஒரு ஸ்டைலை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. உங்களோட ஸ்டைல் எப்படி இருக்கும்?
நீங்கள் பொலிட்டிக்கலி நீங்கள் சொல்லுவாங்க ஒரு பர்சனுக்கு ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கலாம். பட் பாலிடிக்ஸில் ஒரே ஸ்டைல் தான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அது சில பேர்த்துக்கு சில மாற்றங்கள் ஏற்படலாம். பட் பேசிக்காக என்னுடைய இது என்னென்ன அப்படின்னா, பாலிடிக்ஸ் வந்து மக்கள்கிட்ட நேரடியாக போகக்கூடிய ஒரு விஷயம். Congress ஓட ஐடியாலஜி தான் நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி இந்தியாவோட ஐடியாலஜி. எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்கணும், எல்லாத்து மீது அன்பை விதைக்கணும், எல்லாருமே ரொம்ப பாசமாக இருக்கணும், எல்லாரும் ஒன்றா இருக்கிறது மூலியமா நம்மளுடைய நாட்டை சந்தோஷமா வச்சுக்க முடியும் அப்படிங்கிறது தான் பேசிக்காக Congress ஓட ஐடியாலஜி.
11 இயர்ஸ் ஆஃப் மோடியோட சர்க்கார் எப்படி இருந்துச்சு?
நீங்கள் கடந்த 11 வருஷமா அவங்க என்னெல்லாம் ஆர்எஸ், நீங்கள் பிஜேபிங்கிறது பேசிக்கலி it's an RSS. அவங்க 1925ஆம் வருஷம் ஆரம்பிச்ச இயக்கம். அவங்க என்னெல்லாம் கனவு கண்டாங்களோ, நம்மளோட இந்திய நாட்டை அவங்க எப்படிலாம் நாசம் பண்ணணும்னு நினைச்சாங்களோ அது எல்லாத்தையுமே இந்த கடந்த 10-11 வருஷமா அவங்க செஞ்சுட்டாங்க. அவங்க ப்ராமிஸ் பண்ண எதையுமே நிறைவேற்றினது கிடையாது.
PoliticalThalam25 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட Tamil Nadu youth Congress state president Thiru Suryaprakash அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
பல்வேறு பெரிய பெரிய தலைவர்கள் லைக் ப. சிதம்பரமா இருக்கட்டும், தங்கபாலு அவர்களா இருக்கட்டும், டாக்டர் செல்லகுமார் அவர்களா இருக்கட்டும், இப்போ பிரசன்ட்ல இருக்க எம்எல்ஏ ஹசன் மௌலானா அவர்களா இருக்கட்டும், முன்னாள் தலைவர் லெனின் பிரசாத் அவர்களா இருக்கட்டும், பல பேர் இருந்த பதவி இப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதை எப்படி எடுத்துக்கிறீங்க?
எனக்கு இந்த பதவி ஒரு மிகப்பெரிய ஹானராக பார்க்குறேன். பல்வேறு மக்கள் தலைவர்கள் இருந்த பதவி, கிட்டத்தட்ட தமிழகம் எங்கும் ரொம்ப எஸ்டாப்ளிஷான லீடர்ஸ், தமிழ்நாட்டில் இளைஞர்களை வளர்த்த லீடர்ஸ், அப்படிப்பட்ட அவங்க இருந்த பொறுப்பு அடுத்த 3-4 வருஷம் என்கிட்ட இருக்க போகுது அப்படின்னு நினச்சா மிக பெருமையாக இருக்குது. இதை ஒரு மிகப்பெரிய பாக்கியமாகவும் மிகப்பெரிய பொறுப்பாகவும் பார்க்குறேன். இது எனக்கு ஒரு மிகப்பெரிய கடமை.
இந்த பதவிக்கு வர்றதுக்கு எவ்வளவு பெரிய ஸ்ட்ரகிள் சார் நீங்க ஃபேஸ் பண்ணீங்க? ஸ்ட்ரகிள்ஸ் ஏதாவது ஃபேஸ் பண்ணீங்களா?
நீங்கள் நம்ம அதை ஸ்ட்ரகிள்னு சொல்லிட முடியாது. நம்ம அரசியலுக்கு வரும்பொழுதே, பல ஆண்டுகளுக்கு முன்னாடி அரசியலுக்கு வரும்பொழுதே அதை ரொம்ப இஷ்டப்பட்டு வந்தோம். நம்ம பாலிடிக்ஸை நம்ம பார்க்குற விதம் வேறு. பாலிடிக்ஸை நம்ம பார்க்குற விதம் எப்படின்னா, இந்த உலகத்தில் போகிற அந்த ஒவ்வொரு மனுஷனுமே இந்த சொசைட்டிக்கு ஏதோ ஒன்று அவங்க திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள் நான். So politics is my way of giving back to the society அப்படிங்கிறப்போ அது பெரிய ஸ்ட்ரகிளாக பார்க்கல, அது ஒரு ப்ராசஸ் தான். நீங்கள் எல்லா ஃபீல்டுலையுமே ஸ்ட்ரகிள் இருக்கத்தான் செய்யும். அஃப்கோர்ஸ் பாலிடிக்ஸ் வந்து ஒரு அன்சர்டினிட்டியான ஃபீல்டு. பட் அது நம்ம ஒரு திருப்பி நம்ம அதுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கறத விட நம்ம என்ன கொடுக்க முடியும் அப்படின்னு பார்க்குறப்போ அது பெரிய ஸ்ட்ரகிளாலாம் தெரில. இது வந்து எனக்கு கிடைச்ச ஒரு ஹானராக தான் பார்க்குறேன். நான் ரொம்ப விரும்பி வந்த மக்களுக்கும், நான் ரொம்ப விரும்பி வந்த Congress கட்சிக்கும் நான் எவ்வளவு கொடுத்தனோ அது எனக்கு திருப்பி கொடுக்குது, அவ்வளோதான். அது பெரிய ஸ்ட்ரகிளாலாம் நம்ம பார்த்துறதே கிடையாது என்றைக்குமே.
பல கட்சிகள் இருக்கு. Congress இருக்கு, பிஜேபி இருக்காங்க, டிஎம்கே இருக்கு, ஏடிஎம்கே இருக்கு, என்டிகே இருக்கு, இப்போ புதுசா டிவிகே கூட இருக்கு. சின்ஸ் நீங்க வந்து லாங் பேக்கா நீங்க வந்து ஒரு கட்சியில ஃபாலோ பண்றீங்க, பட் ஒய் Congress?
நீங்கள் சொன்ன மாதிரி பல கட்சிகள் இருக்குது. இன்னைக்கு வந்த இப்போ ரீசெண்டாக அந்த டிவிகேவாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி வந்து என்டிகேவாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி வந்து பாஜகவாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி வந்து ஏடிஎம்கே, டிஎம்கே, எந்த கட்சியாக வேணா இருக்கட்டுமே, இந்தியா இன்னைக்கு நம்ம ஒரு நாடாக இருக்கிறதுக்கு காரணம் இந்தியாவுடைய பேசிக் ஐடியாலஜியாக இருக்கிறதா இருக்கட்டும், அந்த ஐடியாலஜியை உருவாக்கின கட்சி Congress. இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களுமே ஒரு சம வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கணும், எல்லாத்துக்குமே ஒரு சமதளம் இருக்கணும், எல்லாருமே ஒரு நல்ல வாழ்க்கையை வாழணும், எல்லாருமே இணைஞ்சு ஒரு அன்பா பாசமா வாழணும் அப்படிங்கிற ஒரு பேசிக் ஹியூமன் ஐடியாலஜியை கொண்ட கட்சி தான் நம்ம Congress. ஸோ அந்த ஐடியாலஜி மீது எனக்கு மிகப்பெரிய ஈர்ப்பு ஏற்பட்டது. அந்த ஐடியாலஜி மீது ஈர்ப்பு ஏற்பட்டனால இந்த ஐடியாலஜியை ஃபாலோ பண்ணக்கூடிய கட்சி Congress அப்படிங்கறனால அந்த Congress மீது எனக்கு மிகப்பெரிய ஈர்ப்பு ஏற்பட்டது. அதனால தான் மற்ற எந்த கட்சியா இருக்கட்டும், நீங்க எல்லாருமே இருக்கட்டும், எந்த பாஜகவா இருக்கட்டும், இல்லை இப்போ வரக்கூடிய டிவிகேவா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே அதுக்கப்புறம் வந்த கட்சிகள் தான். ஆனா இந்த ஒரு பேசிக் ஐடியாலஜியை, பேசிக் ஹியூமன் ஐடியாலஜியை ஃபாலோ பண்ணாத கட்சிகள். ஸோ அப்படிங்கிற ஒரு பேசிக்கான ஹியூமன் நீடா இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரே கட்சி Congress. ஸோ அதனால எனக்கு அது மீது மிகப்பெரிய ஈர்ப்பு ஏற்பட்டதே தவிர மற்ற எந்த கட்சி மீது எனக்கு மிகப்பெரிய ஈர்ப்பு வரவில்லைங்க.
சார், இப்போ வந்து நீங்க வந்து ஒரு யங் லீடரா வந்து போர்ட்ரே ஆகுறீங்க. நியர்லி ஒரு உங்களோட 30ஸ்ல இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஜஸ்ட் பிலோ 30ங்க.
Below 30, okay. So below 30ல ஒரு பெரிய பொறுப்புக்கு வந்திருக்கீங்க. பட் பல வருஷமா அந்த கட்சியோட டிராவல் பண்றீங்க. ஃபேமிலி இதுக்கு அக்செப்ட் பண்ணாங்களா? உங்களோட ஃபேமிலி?
நீங்கள் ஃபேமிலி அக்செப்ட் பண்ணாங்களான்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் இதில் மிகப்பெரிய விருப்பம் தான். என்ன சொல்ல போனால் அப்பா வந்து is also former congressman.
Okay.
அவரும் கட்சியில் தான் கிட்டத்தட்ட அவர் 50-55 வருஷமாக இருக்கிறாரு. அவர் மிகப்பெரிய பொறுப்புகள் வரலினாலும் is more into Congress, more into politics தான். வீட்டில் அம்மாவுக்கும் மிகப்பெரிய விருப்பம் தான். பட் இப்போ எனக்கு ரீசென்ட்லி மேரிட் அப்படிங்கிறப்போ அவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரகிள் இருந்துச்சு. என்ன அவங்களுக்கு சிரமம் ஏற்பட்டுச்சுன்னா நான் நிறையா நேரங்கள் அவங்க கூட இருக்க முடியாமல் போயிடும், அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் போயிடும். இப்போ நார்மலாக ஒரு நீங்கள் எடுத்துங்களேன், இப்போ நான் ஒரு ஐடி கம்பெனியில் ஒரு கார்பரேட் கம்பெனியில் இருந்திருந்தா நான் ஒரு ரொம்ப பேசிக்கான லைஃப், ரொம்ப ஈஸியான லைஃப்பை வாழ்ந்துட்டு இருக்கலாம். அவங்க கூட டெய்லி ஈவினிங் டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கும். சாட்டர்டே சண்டே ஈவினிங் ஒழுங்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கும்.
ஓ, என் ஒய்ஃபை பத்தி பேசும்போது ஒரு பிளஷ் வருதே சார் உங்க ஃபேஸ்ல.
எல்லாத்துக்குமே இருக்கணும் இல்லைங்களா?
ஓகே.
ஸோ அப்படிங்கிறப்போ ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரகிள் தான் அவங்களுக்குமே. பட் அதெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணாதான் நம்ம ஒரு பப்ளிக் லைஃப், ஒரு பொலிட்டிக்கல் லைஃப் அப்படின்னு வர்றப்போ லாட் ஆஃப் சாக்ரிஃபைசஸ் இருக்க தான் செய்யணும்.
ஓகே.
அது எனக்கு சாக்ரிஃபைஸாக இருக்கோ இல்லையோ, அவங்களுக்கு அது மிகப்பெரிய சாக்ரிஃபைஸாக இருக்குது.
ம்.
அதை நினச்சா எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. பட் என்ன பண்ண முடியும், அப்படி தான் லைஃப் அப்படி இருக்குன்னு நம்மளும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம், அவங்களும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க.
Super sir. ஆக்சுவலா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஒரு ஸ்டைல் ஆஃப் பாலிடிக்ஸ் இருக்கும். இப்போ டிஎம்கேல ஸ்டாலின் ஒரு ஸ்டைலை ஃபாலோ பண்ணுவாரு, கலைஞர் ஒரு ஸ்டைலை ஃபாலோ பண்ணியிருக்காரு, ஜெயலலிதா ஒரு ஸ்டைலை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி வேரியஸ் லீடர்ஸ் ஒரு ஒரு ஸ்டைலை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. உங்களோட ஸ்டைல் எப்படி இருக்கும்?
நீங்கள் பொலிட்டிக்கலி நீங்கள் சொல்லுவாங்க ஒரு பர்சனுக்கு ஒரு ஸ்டைல் இருக்கலாம். பட் பாலிடிக்ஸில் ஒரே ஸ்டைல் தான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அது சில பேர்த்துக்கு சில மாற்றங்கள் ஏற்படலாம். பட் பேசிக்காக என்னுடைய இது என்னென்ன அப்படின்னா, பாலிடிக்ஸ் வந்து மக்கள்கிட்ட நேரடியாக போகக்கூடிய ஒரு விஷயம், மக்களை நேரடியாக சந்திச்சு அவங்களுக்கான பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படிப்பட்ட பாலிடிக்ஸை பண்ணுறப்போ அது ஒரே ஸ்டைலில் தான் இருக்குமே தவிர அது டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலாக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு பெருசாக அப்படி எதுவும் எனக்கு தெரியல. எனக்குன்னு ஒரு தனியாக ஸ்டைல் இருக்கிற மாதிரிலாம் தெரியலீங்க. நீங்கள் பேசிக்காக போய் மக்களை அணுகி மக்களுக்கான பிரச்சனையை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பிரச்சனைகளை தீர்த்து வச்சாலே போதும்.
ஓகே.
அதுதான் என்னுடைய ஸ்டைலாக இருக்கணுமே தவிர ஒரு ஸ்பெசிஃபிக்காக இருக்கக்கூடிய ஸ்டைல் எதுவும் அப்படி எதுவும் இன்னும் உருவானதாகவும் தெரியல. இதுதான் என்னோட ஸ்டைலாகவும் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ஓகே, ஒரு ஃபீல்டு பாலிடிக்ஸ் வந்து நான் முன்னேற்றி வைப்பேன்னு சொல்றீங்க.
நீங்கள் ஃபீல்டில் இருந்தால் தான் பாலிடிக்ஸை நம்புறேன், அவ்வளோதான்.
ஓகே. ஓகே
இன்னொன்று, பாலிடிக்ஸ் வந்து ஒரு மிகப்பெரிய பவர்ஃபுல்லான டூல். அந்த பவர்ஃபுல்லான டூல், அந்த பவர்ஃபுல்லான ஆயுதம் ஒரு சாமானிய மக்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய அரசியலாக இருக்கும்.
சார், இப்போ Congress ஓட ஐடியாலஜிஸ் இருக்கு அண்ட் Rahul Gandhi சொன்னது, ப்ரீச் பண்ணது, பல ஐடியாலஜிஸ், பல தாட்ஸ் வந்து Congress குள்ள சூழ்ந்துட்டு இருக்கு. இதை எப்படி இப்போ நீங்க அதை யங்ஸ்டர்ஸ் கிட்ட எப்படி கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நீங்க என்ன பிளான் பண்ணிருக்கீங்க?
நீங்கள் Congress ஓட ஐடியாலஜி தான் நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி இந்தியாவோட ஐடியாலஜி.
ம்.
எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்கணும், எல்லாத்து மீது அன்பை விதைக்கணும், எல்லாருமே ரொம்ப பாசமாக இருக்கணும். அந்த எல்லாரும் ஒன்றா இருக்கிறது மூலயமா நம்மளுடைய நாட்டை சந்தோஷமா வச்சுக்க முடியும் அப்படிங்கிறது தான் பேசிக்காக Congress ஓட ஐடியாலஜி.
ம். ம்.
அந்த வழியில தான் தலைவர் Rahul Gandhi அவர்களும் பாரத் ஜோடோ யாத்ராவா இருக்கட்டும், அன்பை விதைக்கக்கூடிய ஒரு முயற்சியை இது வரைக்கும் எடுத்திருக்கிறார், இனிமே எடுத்து செல்வார்.
ம்.
அதுதான் அவருடைய அரசியலாகவுமே இருக்கு.
ம்.
இந்த அரசியலை யங்ஸ்டர்ஸ் மத்தியில கொண்டு வர்றது ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த காலகட்டத்துல.
ம்.
ஏன் அப்படின்னா பல்வேறு அரசியல் சக்திகள் மக்கள் மனசுல வெறுப்பை விதைக்கணும், மக்களுக்கு இடையில ஒரு வெறுப்பை விதைச்சு ஒரு வஞ்சகத்தை விதைச்சு அவங்களுக்கு சண்டை உண்டாக்கி அதுல அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்படி அவங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த சமயத்துல யங்ஸ்டர்ஸை அணுகி அவங்களுக்கு பல்வேறு செமினார்ஸாக இருக்கட்டும், இல்லை அவங்க இருக்கக்கூடிய இடங்கள்ல போய் நம்ம அவங்களுக்கு ஐடியாலஜியை ப்ரீச் பண்ற விதமா இருக்கட்டும், பாலிடிக்ஸ்னா எப்படி எடுத்துட்டு போகணும், ஒரு கிரவுண்ட் பாலிடிக்ஸை நீங்க எப்படி செய்யணும், மக்களுக்கான அரசியல் நீங்க எப்படி செய்யணும், மக்களை எப்படி போய் அணுகணும் அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும், இதையெல்லாம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு எங்களுடைய ப்ரோக்ராம் ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கும் அடுத்த 3-4 வருஷம்.
ம்.
அப்படிதான் youth congress நாங்கள் இயக்க போறோம்.
ம்.
இப்படி பண்றது மூலியமா ஒரு யங் பீப்புளை, ஒரு யங் லீடர்ஸை நாங்கள் பொலிட்டிசைஸ் பண்ணிடுவோம்.
ம்.
அந்த பொலிட்டிசைஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, எந்த விதமான ஹேட்டடும் இல்லாம எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு பொலிட்டிசைஸ் பண்ணிடுவோம்.
ம். ம்.
அப்படிதான் எங்களுடைய வே ஆஃப் பாலிடிக்ஸ் இருக்க போகுது.
ஓகே, அந்த ஐடியாலஜிஸை நீங்க அப்படிதான் எடுத்துட்டு போய் சேர்க்க போறீங்க.
அதுதான் எங்களுடைய ஐடியாலஜி, அப்படிதான் எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறோம். அதுதான் இந்தியாவோட ஐடியாலஜியும் கூட. ஒரு பேசிக் ஹியூமனா இருக்கக்கூடிய எல்லாருமே இந்த ஐடியாலஜி தான் ஃபாலோ பண்ணுவாங்க.
ஓ. ம்.
நல்ல உள்ளம் கொண்டவர்கள் இந்த ஐடியாலஜி தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த ஐடியாலஜியை இங்க இருக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நாங்கள் எடுத்துட்டு போயிடுவோம்.
ம். ஓகே, இப்போ நீங்க அந்த பாரத் ஜோடோ அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஞாபகம் வருது. தலைவர் Rahul Gandhi வந்து 4000 கிலோமீட்டர் வந்து நடந்தே போய் மக்களை வந்து சந்திச்சாரு. But end of the day வந்து அவர் சொல்லும்போது எனக்கு வந்து பீப்புள் கிட்ட இருந்து ஒரு அன்பு தான் எனக்கு நிறைய கிடைச்சது, I got lot of love அப்படின்னு சொன்னார். அதுக்கு வந்து பல விமர்சனங்களும் இருந்தது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்ன மாதிரி விமர்சனங்கள் இருந்தது?
விமர்சனங்கள் இருந்ததுன்னா என்ன, தலைவர் வந்து வெறும் அன்பு தான் வந்து கிடைச்சதுன்னு சொல்றாங்க, எவ்வளவு பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, பட் எப்படி அவர் லவ் மட்டும்தான் பாக்குறாரு அப்படின்ட்டு ஒரு விமர்சனம் இருந்தது.
நீங்க அதை அவங்க அப்படி சொன்னதை நீங்க அப்படி எடுத்துக்கூடாது. அவர் அன்பு மட்டும்தான் கிடைச்சது அப்படிங்கிறப்போ அவர் சொல்ல வந்த ஒரு விஷயம், கடந்த 10 வருஷமா பாஜக அரசா இருக்கட்டும், இல்ல கடந்த 90-98 வருஷமா RSS இருக்கட்டும், நம்ம இந்தியாவில வந்து ஒரு ஹேட்டை விதைக்கணும், ஒரு வெறுப்பை விதைக்கணும்னு வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட வெறுப்பு அரசியலை தான் அவங்க வந்து கடந்த வருடங்களா அவங்க செஞ்சு கொண்டிருந்தாங்க. அப்படி அவங்க பாக்குறப்போ இல்ல, அப்படிப்பட்ட வெறுப்பு உண்மையாலேயே மக்கள் மனசுல கிடையாது. உண்மையாலேயே மக்கள் மனசுல அவங்க எந்த சாதியா இருக்கட்டும், எந்த மதமா இருக்கட்டும், அவங்களுக்கு நடுவுல அன்புதான் இருக்கு.
ம்.
உண்மையா அவங்க மனசுல அன்புதான் இருக்கு. பட் அதையெல்லாம் மீறி நீங்க தான் வெறுப்பை விதைச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கறது தான் ஒரு மீன் பண்ணி நான் அன்பு தான் பார்க்க முடிஞ்சதே அப்படிங்கறத சொன்னாரே தவிர மற்றபடி மக்கள் கஷ்டப்பட கிடையாது, எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்கன்னு சொல்ல கிடையாது.
ம். ம். ம்.
அவர் இன்ஃபேக்ட் நீங்க பாத்தீங்கன்னா பாரத் ஜோடோ யாத்ரால அவர் போகக்கூடிய ஒவ்வொரு இடங்களா இருக்கட்டும், அவங்கவுங்க என்னென்ன தொழில் பண்றாங்க, அந்தந்த தொழிலை அவங்க எப்படி எப்படி செய்யறாங்க, அதுல என்னென்ன கஷ்டம் இருக்குன்னு அவர் கேட்டு எல்லா இடத்துலயும் அவரே போய் அந்த வேலைகளை செஞ்சு அதை தெரிஞ்சுக்கிட்டாரு.
ம்.
ஸோ அந்த வாழ்க்கை முறைகளுக்கான கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்கிறது. அதை எப்படி மேம்படுத்தணும் அப்படிங்கிறதும் அந்த யாத்ரால அவர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது மூலியமா நிறைய கத்துக்கிட்டார். அதற்கான ஸ்கீம்ஸையும் அவர் அடுத்து வந்த 2024 பொலிட்டிக்கல் மேனிஃபெஸ்டோலையும் அவர் நிறையா அதற்கான தீர்வையும் கொடுத்தார். அவர் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம், இவர்கள் சொல்லிட்டு இருந்த அந்த வெறுப்பு மக்கள் மனசுல கிடையாது, ஆனா பேசிக்கா எல்லாத்துக்குமே எல்லாத்துக்கிட்டையும் அன்பு தான் இருக்குங்கிறத தான் அவர் அப்படி சொன்னாரே தவிர அதை நீங்க தவறா புரிஞ்சுக்க கூடாது.
ஓகே, அது நிறைய ஒரு இது ஆக்சுவலாக இது வந்து ஒரு நல்ல எக்ஸ்பிளனேஷன். பல பேர் வந்து அந்த அந்த யாத்ராவை வந்து நிறைய பேர் நிறைய விமர்சனங்கள், அதுக்கு வந்து இது உண்மையாவே ஒரு பெரிய ஆன்சரா இருக்கும், அவங்களுக்குலாம் இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு யங் youth congress பிரசிடென்ட்டா இந்த கொஸ்டினை கேட்கிறேன். 11 இயர்ஸ் ஆஃப் மோடியோட சர்க்கார் எப்படி இருந்துச்சு?
நீங்க கடந்த 11 வருஷமா அவங்க என்னெல்லாம் நீங்க பிஜேபிங்கிறது பேசிக்கலி it's an RSS. அவங்க 1925ஆம் வருஷம் ஆரம்பிச்ச இயக்கம். அவங்க என்னெல்லாம் கனவு கண்டாங்களோ, நம்மளோட இந்திய நாட்டை அவங்க எப்படிலாம் நாசம் பண்ணணும்னு நினைச்சாங்களோ அது எல்லாத்தையுமே இந்த கடந்த 10-11 வருஷமா அவங்க செஞ்சுட்டாங்க.
ம்.
அவங்க ப்ராமிஸ் பண்ண எதையுமே நிறைவேற்றினது கிடையாது. இங்க இருக்கக்கூடிய மக்கள் அவங்களுடைய வாழ்வாதாரத்துல ரொம்ப கீழே போயிருக்காங்க. பேசிக்கா சொல்ல போனோம்னா யங்ஸ்டர்ஸ்க்கு வேலை வாய்ப்பு கிடையாது.
ம்.
பல திட்டங்கள் மூலியமா இங்க இருக்கக்கூடியவங்களுக்கு பொருளாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு. இங்க இருக்கக்கூடிய மக்கள், நீங்க 2014க்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய வெறுப்பு இந்தியாவில இருந்திருக்காது. இவங்க கடைசியா செஞ்ச இந்த 11 வருஷம் செஞ்ச ஒரு முக்கியமான விஷயம் எல்லாத்து மனசுலயும் வெறுப்பை விதைச்சதுதான். இந்த 11 வருஷம் வந்து இந்தியாவை கிட்டத்தட்ட நம்ம 1947ல இருந்து Congress கட்சி எப்படி ஒரு சுதந்திரத்தை வாங்கி அதுக்கப்புறம் இந்த நேஷனை பில்ட் பண்ணிட்டு வந்தாங்களோ அதையெல்லாம் பின்னோக்கி தள்ளக்கூடிய விஷயங்களை பாஜக அரசு கடந்த 11 வருஷமா செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னும் 4 வருஷமும் அதை செய்ய போறாங்க.
ம்.
பட் ஷியோரா சொல்ல முடியும், அடுத்து Congress கட்சி ஆட்சி திரும்பி வர்றப்போ இவர்கள் எப்படி ஆங்கிலேயர்கள் ஒரு 200 வருஷம் இந்தியாவை பின்னோக்கி எடுத்துட்டு போனாங்களோ அப்படி ஒரு துரதிருஷ்டவசமா பாஜக ஒரு 15 வருஷம் நம்மளுடைய ஆட்சியை பின்னோக்கி எடுத்துட்டு போயிருக்கிறது, நம்மளுடைய நாட்டை பின்னோக்கி எடுத்துட்டு போயிருக்கிறது. அதையெல்லாம் ரிவைவ் பண்ணி திரும்பி Congress 1947ல வந்த மாதிரி திருப்பி இந்த நாட்டை 2029ஆம் ஆண்டுல இருந்து ரிவைவ் பண்ண ஆரம்பிப்போம். அந்த கான்ஃபிடன்ஸ் எங்களுக்கு கண்டிப்பா இருக்கு.
ஸோ அப்போ இந்தியால வந்து உண்மையாவே அன்எம்ப்ளாய்மெண்ட் ஜாஸ்தி ஆயிடுச்சா?
ஆமாங்க, நீங்களே சொல்லுங்க, இன்னைக்கு யாருக்கு கரெக்டா வேலை கிடைக்குது? கிட்டத்தட்ட இப்ப டேட்டா எடுத்து பாத்தீங்கன்னா இந்தியாவில 100 பேர் படிச்சு முடிச்சுட்டு வந்தாங்கன்னா வெறும் 46 பேருக்கு தான் வேலை இருக்கு. மீதி 54 பேர் வேலை இல்லாம இருக்காங்க. நீங்க இதை நம்ம வெறும் ஒரு டேட்டாவா சொல்ல வேண்டியதில்லை. நீங்க ஒரு பெரிய இது வரைக்கும் ஒரு ஆராய்ச்சி செஞ்சு இந்த டேட்டாவை எடுக்க வேண்டியதில்லை. உங்களை சுத்தி இருக்கிற மக்களை பாருங்க, உங்களை சுத்தி இருக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸை பாருங்க, அவங்க காலேஜ் முடிச்சுட்டு வர உங்களுடைய பிரதர்ஸை பாருங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு 28 29 வயசு இருக்கலாம். இன்னைக்கு 20 வயசுலயும் 21 வயசுலயும் முடிச்சுட்டு வர பசங்களை பாருங்க, எத்தனை பேத்துக்கு வேலை கிடைச்சிருது? நான் பாக்குறேன், என்னை சுத்தி இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ஏன் என்னோட ஏஜ்ல இருக்கவங்களுக்கே இப்போ வேலையை குவிட் பண்ணவங்களுக்கு திருப்பி வேலை கிடைக்க மாட்டேங்குது.
ம்.
கிட்டத்தட்ட நாங்க ஒரு 10 பேர் இருக்கோம்னா அதுலயே குறைஞ்சது 5 பேத்துக்கு வேலை இல்லாம தான் இருக்காங்க. இது ட்ரூவான நான் கண்கூடியே பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். இதுக்கு நம்ம பெரிய டேட்டாலாம் எடுத்து பேச வேண்டிய அவசியமே கிடையாதுங்க.
ம்.
நமக்கு கண் முன்னாடியே தெரியுது அழிவு.
ம்.
அப்படி முதல்லலாம் நீங்க ஒரு விஷயம் ஒரு சொசைட்டிக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா நீங்க ஒரு டேட்டாவை எடுத்து வச்சு பார்த்தா தான் தெரியும். அது உங்களுக்கு ஒரு 10ல ஒரு 2 பேத்துக்கு இல்லை, இல்லை ஒருத்தருக்கு இல்லை அப்படின்னா நீங்க போய் ஃபைண்ட் அவுட் பண்ண வேண்டியதா தான் இருக்கும், இவங்களுக்கு இல்லப்பா அப்படின்னு. ஆனா இப்போ உங்களுக்கு ரொம்ப ஆப்வியஸா தெரியுது, ஏன்னா அவ்வளவு நம்பர்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ஆக்சுவலாக இப்போ நான் இனிஷியலாக சொன்ன மாதிரி பல கட்சிகள் இருக்கு, அவங்களுக்குன்னு பல ஐடியாலஜிஸ் இருக்கு. நீங்க ஏன் வந்து யூத் காங்கிரஸ்க்கு வந்தீங்க அப்படின்ட்டு சொன்னீங்க. இப்போ மற்ற யங்ஸ்டர்ஸ் ஏன் உங்களோட யூத் காங்கிரஸ்ல வந்து ஜாயின் பண்ணணும்? என்ன பெனிஃபிட் இருக்கு அவங்களுக்கு அதனால?
ஸோ பேசிக்கலி ரெண்டு விஷயம், இதை நீங்க ரெண்டு விஷயமா பார்க்கலாம். ஒன்று வந்து ஏன் யங்ஸ்டர்ஸ் பாலிடிக்ஸ் வரணும்னு பார்க்கலாம். ரெண்டாவது ஏன் அவங்க யூத் காங்கிரஸ்க்கு வரணும்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஏன் யங்ஸ்டர்ஸ் பாலிடிக்ஸ்க்கு வரணும் அப்படின்னா, பாலிடிக்ஸ் வந்து ஒரு மிகப்பெரிய பவர். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த பவரை நீங்க ஈல்டு பண்ணியே ஆகணும். எல்லா யங்ஸ்டர்ஸும் பொலிட்டிசைஸ் ஆகியே ஆகணும். எல்லா யங்ஸ்டர்ஸும் பாலிடிக்ஸ்குள்ள வந்தே ஆகணும். அது ஒரு விஷயம். ரெண்டாவது, ஏன் மற்ற பார்ட்டி விட்டு Congress க்கு வரணும் அப்படின்னு எடுத்தீங்கன்னா, நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி Congress ல மட்டும்தான் எல்லா ஐடியாலஜிக்கும் இடம் இருக்கு. நம்மளுடைய பேசிக்கான இந்தியாவோட ஐடியாலஜி, எல்லாத்துக்கும் எல்லாமும் கிடைக்கணும் கூடிய ஐடியாலஜி Congress ல மட்டும்தான் இருக்கு. இன்னைக்கு பல கட்சிகள் இருக்கு, பல்வேறு இயக்கங்கள் வந்து மறைந்திருக்கிறது. ஆனா Congress கட்சி அப்படி கிடையாது. 1885ஆம் ஆண்டு உருவான கட்சி, இவ்வளோ பெரிய ஒரு லெகசி இருக்கிற கட்சி இது இந்தியாவிலேயே எங்கேயும் கிடையாது. ஒன்று. ரெண்டாவது, Congress கட்சியில நீங்க ஒரு பேசிக்கான அரசியலை, கரெக்டான அரசியலை, மக்களுக்கான அரசியலை நீங்க பழகறதுக்கு ஒரு முழு உரிமை, முழு பிளாட்ஃபார்ம் யூத் காங்கிரஸ்ல இருக்கு. நீங்க youth congress மூலியமா, அதாவது youth congress வந்து 18 வயசுல இருந்து 35 வயசு வரைக்கும், இந்த 35 வயசு வரைக்கும் நீங்க யூத் காங்கிரஸ்ல கத்துக்கிற பாலிடிக்ஸ் அடுத்து ஒரு லைஃப் டேர்மா இருக்கட்டும், கரெக்டான பாலிடிக்ஸை நீங்க எடுத்துட்டு போறதுக்கு, மக்கள் மத்தியில் எடுத்துட்டு போறதுக்கு ஒரு மிகப்பெரிய ட்ரைனிங் பிளாட்ஃபார்மா youth congress இருக்கும். நாங்க அப்படிதான் எங்களுடைய ப்ரோக்ராம்ஸை ஸ்ட்ரக்சர் பண்ணி வச்சிருக்கோம். பேசிக்கான அரசியலை எப்படி பண்ணணும், மக்கள்கிட்ட எப்படி அணுகணும், அந்த அரசியலை நாங்கள் youth congress சொல்லி கொடுப்போம். இந்த அரசியலை வேற எந்த ஒரு இயக்கமுமே, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வேற எந்த ஒரு இயக்கமுமே சரியா சொல்லி கொடுக்கறது கிடையாது. அவங்க மக்களுக்கு நல்ல அரசியலை சொல்லிக் கொடுக்கறது கிடையாது. எப்படி நீங்க ஒரு தவறை செய்யலாம், எப்படி மற்றவங்க மத்தியில பாஜக மாதிரி எப்படி மற்றவங்க மத்தியில நீங்க ஒரு வெறுப்பை விதைக்கலாம், இல்ல ஒரு சினிமா நடிகரை பார்த்து அதுல ஒரு இம்ப்ரெஸ் ஆகி போகிறதா இருக்கலாம். இது எல்லாமே வந்து நீங்க ஒரு அட்ராக்ஷன்ல போறோம், அங்க நீங்க கரெக்டா அவங்களா பொலிட்டிசைஸ் பண்ணப்படுறாங்களான்னு பார்த்தா கிடையாது. ஆனா Congress ல அப்படி கிடையாது. Congress க்கு வரணும் அப்படின்னா நீங்க அந்த ஐடியாலஜி புரிஞ்சு, இல்ல மக்களுக்கு இதெல்லாம் தேவை, இங்க இருந்தா என்னால மக்களுக்கு செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை புரிஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்களை கரெக்டான பொலிட்டிக்கல் பாத்துல எடுத்துட்டு போறதுக்கு யூத் காங்கிரஸ்னால முடியும்.
ஓகே, இப்போ பொலிட்டைஸ் பண்ணுவோம், நாங்க ட்ரெயின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றீங்க. ட்ரைனிங் இன் the sense நீங்க வந்து ட்ரைனிங் கொடுப்பீங்களா இல்ல எப்படி இது? எனக்கு ஏன்னா எல்லா கட்சியிலுமே அவங்க அவங்களுக்குன்னு ஒரு வாய்ப்பு இருக்கு. அவங்க எல்லா கட்சியிலுமே வட்ட செயலாளர் இருக்காங்க, மாவட்டம் எல்லா பொறுப்பும் இருக்கு. பட் இதுல வர்றதுனால என்ன ஒரு ஸ்பெசிஃபிக்கான பெனிஃபிட் ஏதாவது இருக்கா?
நாங்கள் ட்ரைனிங் அப்படின்னு சொல்றது youth congress ஸ்ட்ரக்சர் படி நாங்கள் உங்களுக்கு தெரியலாம், ஒரு 3-4 வருஷத்துக்கு ஒருக்கா youth congress பாடி திருப்பி எலெக்ஷன் மூலியமாக தான் நாங்கள் டெமோக்ராட்டிக் வே மூலியமாக தான் நாங்கள் தேர்ந்தெடுக்கப்படுறோம்.
ஓகே.
அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள் ஸ்டேட் பிரசிடென்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஸ்டேட் ஜெனரல் செக்ரட்டரிஸாக இருக்கட்டும், டிஸ்ட்ரிக்ட் பிரசிடென்ட்ஸாக இருக்கட்டும், அசம்பிளி பிரசிடென்ட்ஸாக இருக்கட்டும், இப்போ வரக்கூடிய பிளாக் பிரசிடென்ட்ஸாக இருக்கட்டும், இவங்க எல்லாத்துக்குமே ஒன்ஸ் அவங்க பதவி ஏற்றதுக்கப்புறம், அவங்களுக்கு பொறுப்பு கிடைச்சதுக்கப்புறம் நாங்கள் ஒரு ப்ராப்பரான ட்ரைனிங் கேம்ப் நடத்துவோம்.
ம்.
ஒரு 3-4 நாள் ட்ரைனிங் கேம்ப் நடத்துவோம். அந்த ட்ரைனிங் கேம்ப் எப்படி இருக்கணும், எப்படி இருக்கும் அப்படின்னா, அடிப்படை அரசியல் எப்படி இருக்கணும், அடிப்படை அரசியல் எப்படி செய்யணும் அப்படிங்கறக்கான ஒரு நம்ம 1947ல இருந்து அதுக்கு முன்னாடி இருந்து எப்படியெல்லாம் அரசியலை செஞ்சோம், எப்படியெல்லாம் இந்திய வரலாறு உருவாச்சு, என்னென்ன பவரை நம்ம பொலிட்டீஷியனாக யூட்டிலைஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு basic structure, basic training camp youth Congress ல இருக்கும்.
ம்.
ஸோ அதை வச்சு தான் நாங்கள் ஒரு ட்ரைனிங்கை ஒரு கரெக்டான ட்ரைனிங் எங்களால் கொடுக்க முடியும்னு சொல்கிறோம்.
ஓகே, ஸோ பட் இதை தாண்டி இதை பெனிஃபிட்ஸ் ஏதாச்சும் இருக்கா உங்களுக்கு?
நீங்கள் ஆப்வியஸ்லி நீங்கள் பெனிஃபிட்ஸ் இல்லாமல் எந்த ஒரு விஷயமுமே இங்கே யாருமே செய்துட மாட்டாங்க. எக்ஸாம்பிளாக சொல்ல போனோம்னா, யூத் காங்கிரஸ்க்குன்னு Congress கட்சியில் யூத் காங்கிரஸ்னு there is a specific system. அவங்களுக்கு வந்து ஒரு மக்கள் பிரதிநிதியாகிறதுக்கு ஒரு முக்கியத்துவமான வாய்ப்புகள் கொடுக்கப்படும். ஒரு உள்ளாட்சி அமைப்பாக இருக்கட்டும், கவுன்சிலர்ஸாக இருக்கட்டும், இப்படியெல்லாம் ஆகிறதுக்கு அவங்க ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருக்கு முக்கியமான வாய்ப்புகள் யூத் காங்கிரஸ்க்கு தனியாக Congress ல வழங்கப்படும். அதுவுமே வேற எந்த பார்ட்டியில இருக்குமா நம்ம சொல்லிட முடியாது. நீங்க அடிப்படை உட்கட்சி தேர்தலிருந்து அனைத்து தேர்தலிலுமே இளைஞர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படும்.
ஓ. ம். ம்.
ஸோ அது வந்து ஒரு மிகப்பெரிய பெனிஃபிட் தான் யூத்துக்கு. 35 வயசுல, 35 வயசு கீழே இன்னைக்கு நீங்க ஒரு பொறுப்புக்கு வர முடியுது, கட்சி பொறுப்பை விட்டுருங்க, நீங்க ஒரு மக்கள் பிரதிநிதியாக வர முடியுது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு தான்.
ம்.
ஒரு நீங்க யோசிச்சு பாருங்க, 35 வயசுல நீங்களே உங்களே எடுத்துங்க, நீங்க ஒரு 35 வயசுக்குள்ள ஒரு கவுன்சிலர் ஆகிட்டீங்க அப்படின்னா நீங்க உங்களுடைய வாழ்நாள்ல ஒரு 70 75 வயசுல நீங்க எந்த அளவுக்கு மக்கள் சேவையை ஆற்றிய முடியணும்னு நினைச்சு பாருங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம நாங்க வரக்கூடிய சிஸ்டம், youth congress leaders இப்போ வரக்கூடிய சிஸ்டம் டெமோக்ராட்டிக் வைஸ் எலெக்ஷன் ப்ராசஸ்ல தான் நாங்கள் வர்றோம்.
ம்.
எந்த ஒரு கட்சியிலையுமே எலெக்ஷன் ப்ராசஸ் மூலியமா யாருமே தேர்ந்தெடுக்கப்படுறதுல நிர்வாகிகள்.
ம்.
நாங்கள் யூத் காங்கிரஸ்லேயே அந்த எலெக்ஷன் சிஸ்டம் வச்சுட்டனால எப்படி ஒரு எலெக்ஷன் அணுகணும், எப்படி நமக்கான ஆதரவாளர்களை தேடணும், மக்களை எப்படி அணுகணும், எப்படி உறுப்பினர் சேர்க்கணும், எலெக்ஷன்ல என்னெல்லாம் டைனாமிக்ஸ் ப்ளே பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு இந்த எலெக்ஷன் ப்ராசஸ்லேயே கிடைச்சிருது.
ம். ம்.
இந்த எலெக்ஷன் ப்ராசஸ்ல எங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கிறப்போ நாங்கள் வெளியே போய் நார்மலான ஒரு எலெக்ஷன்ஸை ஃபேஸ் பண்ணக்கூடிய அப்போ எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மற்றவங்கள விட நாங்கள் ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ்டாக ஃபீல் பண்ணுவோம்.
ம்.
மற்றவங்கள நாங்கள் நல்லா பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணிட முடியும். ஸோ இந்த ஒரு வாய்ப்பு வந்து எந்த கட்சியிலுமே கொடுத்துறது கிடையாது.
ஓகே. ஓகே. ஸோ இந்த ப்ராசஸ் வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து அந்த எந்த அளவுக்கு ஈர்ப்பு கொடுத்துருக்கு? இப்போ நிறைய பேர் எலெக்ஷனை நானும் கண்டெஸ்ட் பண்ணுன்றதுக்காக இந்த கத்துக்கிறதுக்காகவே உள்ள வராங்களா?
நீங்கள் கற்றுக்கிறதுக்காக வர்றது ஒன்று, இன்னொன்று வந்து இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஈர்ப்பை கொடுத்துரும். அது எந்த மாதிரி ஈர்ப்பை கொடுத்துரும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பை கொடுத்துரும். நம்மளும் எலெக்ஷன் நிற்கிறோம். இப்போ நார்மலாக அவங்க வந்து போய் ஒரு உள்ளாட்சி தேர்தலையோ இல்லை மற்ற எலெக்ஷன்லையோ நின்ற முடியாது. ஆனால் உட்கட்சி தேர்தல் அப்போ நம்மளும் ஒரு எலெக்ஷன் நிற்கிறோம், நம்மளும் ஒரு வேட்பாளர், நம்மளும் ஆதரவை தேடணும், நம்மளும் ஓட்டு வாங்கணும் அப்படிங்கிறப்போ அந்த பேசிக் பொலிட்டிக்கல் ஐடியாவை, அந்த பேசிக் பொலிட்டிக்கலான ஆர்வத்தை கொண்டு வந்துருது.
ம்.
ஸோ இந்த சிஸ்டம்ல வரக்கூடிய லீடர்ஸ், இந்த சிஸ்டம்ல வரக்கூடிய யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த சிஸ்டம் மட்டும் வெளியே போகவே மாட்டாங்க. அவங்களுக்கு இது வந்து பழகி போயிடும்.
ஓகே.
அப்போ அவங்களுக்கு இந்த ஓட் பாலிடிக்ஸ், இந்த பாலிடிக்ஸ்ல இருந்து வெளியே போறதுக்கான எண்ணமே வராது.
ஓகே, இதுலயும் நீங்க அந்த உறுப்பினர்கள்லாம் சேர்ப்பீங்க இந்த விஷயம்?
ஆமாங்க, நாங்கள் வந்து ப்ராப்பராக எங்களுக்குன்னு ஒரு ஆப் இருக்கு. அந்த ஆப்ல வந்து உறுப்பினர் சேர்த்து அவங்களோட கரெக்டாக ஓட்டர் ஐடியா வச்சு வெரிஃபை பண்ணி நாங்கள் கிட்டத்தட்ட 30 நாள் 40 நாள் நாங்கள் உறுப்பினர் சேர்ப்போம்.
ம்.
அதுக்கப்புறம் அது வெரிஃபிகேஷன் போகும். அந்த வெரிஃபிகேஷன்ல கரெக்டான ஓட்டர்ஸான்னு ஐடென்டிஃபை பண்ணி, எங்களுடைய டெல்லி தலைமை ஐடென்டிஃபை பண்ணி அதை ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி தான் அதுக்கான ரிசல்ட்ஸ் எல்லாம் வெளியிடுவாங்க.
ஓகே, ஸோ அப்போ ஒரு ஆர்கனைஸ்டு ஸ்ட்ரக்சர்ல தான் போயிட்டு இருக்கீங்க.
நாங்கள் யூத் Congress ஐயும் சரி, இல்லை நம்ம எங்களுடைய பேரண்ட் Congress ஐயும் சரி, நாங்கள் எப்பவுமே ஒரு ஆர்கனைஸ்டான ஸ்ட்ரக்சரில் தான் வச்சிருக்கோம். இனிமேல் நாங்கள் ரொம்பவே ஆர்கனைஸ்டாக இருக்கணும் அப்படிங்கறனால தான் யூத் Congress க்கு எலெக்ஷன் வந்து தலைவர் Rahul Gandhi அவர்கள் youth congress இன்சார்ஜாக இருக்கிறப்ப கொண்டு வந்தார். அந்த ஸ்ட்ரக்சர் தான் நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை தான் இனியும் மேலும் ஃபாலோ பண்ணுவோம். இது எங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி இது எங்களுக்கு ஒரு பெரிய எக்ஸ்போஷர் கொடுக்குது. இந்த எக்ஸ்போஷரை வச்சு நாளைக்கு நாங்கள் மக்கள்கிட்ட போகிறப்ப எங்களுக்கு எங்களுடைய அரசியல் வேலைகள் ரொம்ப ஈஸியாயிருது.
ஓகே, அப்போ Congress ன்ற கட்சி வந்து பல யங் எம்எல்ஏஸ், எம்பிஸ், கவுன்சிலர்ஸ் வந்து உருவாக்குது இந்த ஆர்கனைசேஷன் மூலியமா.
ஆமாம், இந்த ட்ரைனிங், இந்த எலெக்ஷன் ட்ரைனிங் வந்து எங்களுக்கு ஈஸியாக அடுத்த எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணிருக்கக்கூடிய இருக்கு ஒரு பெரிய எக்ஸ்போஷர் அப்படிங்கறனால நிறைய யங் லீடர்ஸ் உருவாவாங்க. நீங்கள் ஆல் அரவுண்ட் the India பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் யூத் Congress ல அதிகம், அதுவும் யூத் Congress ல இருந்து அதிகங்க.